கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் எட்டாவது வசனம். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. நீங்கள் அசைக்கப்படுவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அநேகர் என் வாழ்க்கை ஏன் இப்படி ஒரு சூனியத்தை போல ஒன்றுமில்லாத ஒரு சூழ்நிலைக்குள்ளே போய்விட்டதே என்று நீங்கள் கலங்கி தவித்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகையினாலே தான் கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. என் வாழ்க்கை இன்னைக்கு ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சுதே, எந்த விதமான முன்னேற்றமும் என் வாழ்க்கையில் இல்லையே, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு கலங்கி தவித்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. அசைந்து போகிற, விழுந்து போகிற அந்த சூழ்நிலைகள் எல்லாம் வரும். ஆனாலும் கர்த்தர் சொல்றார், நீங்க அசைக்கப்படுவதில்லை. தாவீது இந்த வார்த்தையை சொல்லி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். நான் அசைக்கப்படுவதில்லை. விசுவாசத்தோடு சொல்றார், எந்த சூழ்நிலையிலும் சரி நான் அசைக்கப்படுவதில்லை. ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றார், எனக்கு அன்பான பிள்ளைகளே, நீங்க எந்த சூழ்நிலையிலும் அசைக்கப்படுவதில்லை. இந்த இடத்துல தாவீது ஒரு காரியத்தை சொல்லுகிறார், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் நான் அசைக்கப்படாமல் இருக்கணும் அப்படின்னா கர்த்தரை எனக்கு முன்னாடி வைக்கணும் அப்படிங்கிற அந்த வார்த்தையை ஆவியானவருடைய ஏவுதலின்படி எழுதுகிறார். இன்றைக்கு நீங்கள் அசைக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் எப்பொழுதும் கர்த்தரை உங்களுக்கு முன்பாக வைங்க. கர்த்தரை எப்பொழுதும் உங்களுக்கு முன்பாக வைப்பீர்கள் என்றால் எந்த சூழ்நிலையும் உங்களை அசைக்காது, அசைக்க முடியாது. கானாவூர் கல்யாண வீட்டில் இயேசுவை முன்னாடி வச்சாங்க. இயேசுவை முன்னாடி வச்சாங்க. ஒரு பெரிய பிரச்சனை வந்தது, திராட்சரசம் குறைவுபட்டு விட்டது.
உடனே பாருங்க, இயேசு அங்கே இருந்தபடியினாலே அங்கே ஒரு அற்புதத்தை செய்தார். அவங்க அசைக்கப்படவில்லை. அசைக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை அந்த கானாவூர் கல்யாண வீட்டில் ஏற்பட்டது. திராட்சரசம் என்பது அந்த நாட்களில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பதார்த்தமாய் காணப்பட்டது. பந்தி பரிமாறுகிறவர்கள் அதை தான் வந்து முக்கியமாக வைப்பார்கள். அந்த அளவிற்கு அது முக்கியமான ஒரு பதார்த்தமாக இருந்தது. அது குறைவுபட்டு விட்டது. ஆனால் இயேசுவை முன்னாடி வச்சதுனால, இயேசுவை அந்த திருமண வீட்டில் கொண்டு வந்து வச்சதுனால உடனே அற்புதம் நடந்தது. தண்ணீர் திராட்சரசமாய் மாறினது இயேசுவின் வல்லமையினால. ஆகையினால நீங்கள் கர்த்தரை எப்பொழுதும் உங்களுக்கு முன்னாடி வைங்க. எந்த காரியத்தை செஞ்சாலும் சரி, எங்கே போனாலும் சரி, நின்று ஜெபம் பண்ணிட்டு, ஆண்டவரே எனக்கு முன்பாக நீங்கள் போங்க, என் கூட வாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு போவீங்க அப்படின்னா நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் சரி அசைக்கப்படுவதில்லை. தாவீது ராஜா சொல்றார், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஆண்டவரே சொல்றார், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் உங்க கூட இருக்கிறேன்னு சொல்றார். உங்க வலது பார்சத்துல இருக்கிறேன்னு சொல்றார். நம்ம வலது பார்சத்துல இயேசு இருக்கிறார், நம்ம கூடவே இருக்கிறார். அவரை நம்ம முன்னாடி வச்சோம் அப்படின்னா அவர் நம்ம கூட இருப்பார். அப்போ எந்த சூழ்நிலையிலும் சரி நாம் அசைக்கப்பட மாட்டோம். எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட போராட்டம் வந்தாலும் சரி, எத்தனை பேர் நமக்கு விரோதமாக எழும்பி வந்தாலும் சரி, நம்மளை அசைக்க முடியாது. காரணம் ஏன் அப்படின்னா, காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஆண்டவரை முன்னாடி வச்சிருக்கிறோம். நம்ம ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், சர்வத்தையும் சிருஷ்டித்தவர். அவர் சொல்லாகும் கட்டளையிட நிற்கும். அவருடைய வல்லமைக்கு அளவே கிடையாது. ஒரே ஒரு வார்த்தை சொன்னா போதும், ஒரு தேவதூதன் இறங்கி வருவான். ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் பேரை அவன் சங்கரித்து போட்டுருவான். அப்படி வல்லமை நிறைந்த தேவதூதர்களை உடையவர் நம்ம ஆண்டவர். அதனால ஆண்டவர் நமக்கு முன்னாடி இருக்கிற பொழுது, நம்முடைய வலது பார்சத்தில் இருக்கிற பொழுது, எந்த தீய சக்தி, எந்த சாத்தானுடைய சக்தி, எந்த மனுஷனுடைய சக்தியும் நம்மளை மேற்கொள்ள முடியாது. நம்ம அசைக்கப்படுவதில்லை. தாவீதுனுடைய வாழ்க்கையில எத்தனையோ முறை அசைக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனாலும் கர்த்தரை முன்னாடி வச்சபடியினால எல்லாவற்றிலையுமே ஜெயம்தான். அதனால்தான் அவர் எழுதுகிறார், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. இன்றைக்கு நாமளும் சொல்லணும், என் ஆண்டவரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்னாடி வச்சிருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடினாலே நான் அசைக்கப்படுவதில்லை. ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார், நீங்க அசைக்கப்படுவதில்லை. எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் சரி, ஜெயம் உங்களுக்கு தான் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். ஏன்னா ஜெயம் கொடுக்கிற இயேசு நம்ம கூட இருக்கிறார். சாத்தானுடைய அத்தனை துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு அவனை வெளியரங்கு கோலமாக்கி சிலுவையில வெற்றி சிறந்தார். சிலுவையில இரத்தத்தை சிந்தி ஜீவனை விட்டு மறுபடியும் மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழுந்து சாத்தான வெற்றி சிறந்திருக்கிறார். அந்த ஆண்டவர் தான் நம்ம வலது பார்சத்தில் இருக்கிறார். அவர் தான் நமக்கு முன்னாடி இருக்கிறார். ஆகையினாலே நம்ம எந்த சூழ்நிலையிலும் சரி அசைக்கப்படுவது இல்லை. அசைக்கப்படுவதற்கு ஆண்டவர் விடவே மாட்டார். ஆண்டவரை நமக்கு முன்னாடி வைப்போமா? எந்த காரியமா இருந்தாலும் சரி ஆண்டவரிடத்துல சொல்லிட்டு நம்ம செய்வோமா? அவர் பார்த்து கொள்வார். கானா ஒரு கல்யாண வீட்டில் அற்புதம் செய்தது போல உங்க வாழ்க்கையிலையும் ஆண்டவர், உங்க குடும்பத்திலையும் ஆண்டவர் அற்புதம் செய்வார். நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாளில் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிறேன் ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். அசைக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறதே என்று கலங்கி தவித்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நீங்க ஒரு அற்புதம் செய்யுங்க, அற்புதம் செய்யுங்க. தாவீது ராஜாவை போல நாங்கள் உமக்கு முன்பாக எப்போதுமே வைத்து நடக்க கிருபை தாங்கப்பா. நீங்க எங்க வலது பார்சத்துல இருங்க, எங்க கூட நீங்க இருங்கப்பா. எல்லா சூழ்நிலையும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. எல்லாவற்றையும் மாற்றி போட வல்லமை நிறைந்தவர் நீர் ஏசப்பா. அந்த வேளையில் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதி. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா சத்துருடைய கிரியைகள் வல்லமைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் செயலற்று போவதா. ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதி. நீங்க முன்பாக சென்று கோணலானவைகளை எல்லாம் செவ்வையாக்கி ஆசீர்வதியும். நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. என்னோடு கூட இணைந்து ஜெபித்த ஆண்டவர் ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து விட்டதற்காக ஸ்தோத்திரம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.